அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கடம்பு சீம்பால்ல வந்து கடம்பு எப்படி எடுக்கிறதுங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த கடம்பு வந்து பாத்தீங்கன்னா, இந்த சீம்பால் வந்து எல்லா வீட்லயும் எல்லா நேரத்துக்கும் உடனே நமக்கு வந்து கிடைக்காது. இப்ப மாடு வச்சிருக்கவங்க பத்து மாசம் கழிச்சு நமக்கு வந்து கண்ணு போடும்போது தான் இந்த பால் வந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து ஒவ்வொரு வீட்டுல ஒரு ரெண்டே நாள்ல பாத்தீங்கன்னா பால் வந்து தெளிய ஆரம்பிச்சிடும். அதனால இப்ப அந்த கடம்பு வந்து எடுக்க முடியாது. அதனால வந்து யார் வந்து எங்களுக்கு கடம்பு கொடுத்துருக்கான்னு பாத்தீங்கன்னா, எங்க கொழுந்தனார் வீட்டுல வந்து பெரிய பொண்ணு, அவங்க வீட்டுலதான் முருங்கைக்காலாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நான் சொல்லியிருக்கேன், உங்கள்கிட்ட வீடியோ போட்டிருக்கிறேன். அவங்க வீட்டுல வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாடு வந்து ரெண்டு மாடுமே கண்ணு போட்டிருக்குது. ரெண்டு நாள்ல ஒரு மாடு வந்து கண்ணு தெளிஞ்சிருச்சான் பால். அதனால உடனே வந்து இன்னைக்கு எனக்கு காலையிலேயே வந்து மருமகன் வந்து வீட்லயே வந்து கொடுத்துட்டு போனாப்புல. சரி, அதான் அந்த கடம்புல வந்து எப்படி இருக்கு அப்படின்ட்டு நம்ம வந்து செஞ்சு பார்க்கலான்னு. ஏன்னா கடம்பு வந்து சீம்பால் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால அதுக்கு எல்லாத்துக்கும் உடனே கிடைக்காது. கிடைக்கும் போது கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா அதை எடுத்து யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அதனால வாங்க இப்ப இந்த கடம்பு வந்து எப்படி செய்யலாங்கிறத வந்து பார்ப்போம்.
நான் வந்து அடுப்பு பற்ற வச்சிட்டேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சாதனம் வந்துட்டு மேலே குளிக்கிறதுக்கு போனால் தம்பி வந்து கீழே அழுக ஆரம்பித்தவும் அம்மா போயிட்டாங்க. இதில் தான் சீம்பால் நல்லா மஞ்சையாக இருக்கும் பாருங்க, மஞ்சளாக தெரியும். இப்போது இவ்வளோ பால் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அடுப்பில் செய்கிறோம். கறி பிடிக்குன்றதுக்காக மண் தடவிருக்காங்க அம்மா. காலை சாப்பாடு வந்து இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போது இதை செஞ்சுட்டு அப்படியே வந்துட்டு மத்தியானத்துக்கு சோறு குழம்பாக்க நான் அப்படியே கண்டினியூ பண்ணிக்குவேன். ஏன்னா பார்த்திங்கன்னா செம்ம வெயில், வெயிலில் வந்து நிற்கவே முடியல. அடுப்பில் படுக்க சமைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த அனலுக்கும் இந்த அனலுக்கும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெயில் தெரியாத மாதிரி இருக்குது. செம்ம வெயில். ஆனால் நான் சொன்னேன் இலை வந்து நிறையா வந்து முதிருது. அப்புறம் வந்து பூ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இலைய இலையாவது பெருசாக இருக்குது. இந்த பூ பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய பூ பூ இங்கே இருங்க. நேற்று சாயங்காலம் கூட்டினேன், இன்னும் கூட்டல. இந்த பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நிறையா கொட்டியிருக்கு.
ம்.
இப்போ பெரிய பாத்திரம் பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிய விட்டுக்கலாம். இல்லை தண்ணியெல்லாம் ஊற்றணுன்றதெல்லாம் இல்லை. பாருங்க நல்லா கெட்டியாக இருக்குது, நல்லா கலர் மஞ்சள் கலர் இருக்குது பாருங்க. இதுதான் ஒரே ரெண்டே நாளில் வந்த கடம்பு பால். இப்போ வந்து இதை நான் வந்து அப்படியே கொதிய விட்டுறேன்.
இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா சுருள சுருள காடி பிடிக்காம கிண்டணும். நாங்கள் வச்சுட்டு போகிறவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அடி பிடிச்சிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக இருந்துச்சு. அதை எடுக்கவும் முடியாது, ஏன்னா வந்துட்டு திரி திரியாயிரும் பால்.
பால் வந்து அப்படியே நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டோம்னா அப்படியே அடி பிடிச்சி உக்காந்துரும். அதனால அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட தான் அப்படியே வந்து பால் திரண்டு போய் இப்படி இருக்கும். அதான் கடம்பு.
வந்துடும்.
ம்
பால் தனியாக தண்ணி தனியாக.
பால் தனியாக தண்ணி தனியாக வந்துடும். அந்த பால் வந்து தே கெட்டியாக போயிடும். பால்கோவா மாதிரி இருக்கும். அந்த திரிஞ்ச பால்கோவா எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். தண்ணி தனியாக வந்துடும். ஆனால் அந்த தண்ணியும் வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ டேஸ்ட்.
இப்போ வெல்லம் போட போறியா சக்கரை போட போறியாம்மா?
வெல்லம் போடணும். எங்கே ஒன்றுத்தீங்களா?
வெல்லம் இருக்கு, வெல்லம் போடலாமா?
ம், நான் தான் வெல்லம் நுணுக்கிட்டு வந்தேன்.
ஆமாம், இப்போ இதை வந்து நம்ம போட்டுக்கலாம்.
ஏன்னா கடம்பு இனிச்சிச்சுன்னா அது திரியங்காய் தான் காரணம். அதுக்கு
ஆ
ஆமாம், ஏன்னா வெல்லம் நான் தானே போகிறேன். ஏன்னா நான் தான் அடுப்பத்தை வச்சுருக்கேன், சட்டி வச்சுருக்கேன், பால் ஊற்றிருக்கேன், வெல்லம் நுணுக்கியிருக்கேன்.
ஆமாம், அந்த கிண்டுறது மட்டும் தான் நான்.
ஏன்னா நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
நான் சும்மா வேடிக்கை பார்க்க தான் நான்.
சர்க்கரையும் போடலாம். சர்க்கரை நானா நிறைய டைம் சர்க்கரை போட்டு தான் செஞ்சுருக்கேன். வெல்லம் போட்டு ஆனால் அந்த அளவுக்கு செஞ்சது கிடையாது. சர்க்கரை தான் போட்டு சாப்பிடுவோம். கடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. மொதல் நாளே போட்டிருந்தா இன்னும் கெட்டியாக இருக்கும். இது ரெண்டு நாள் மூணு நாள் ஆனதுனால கொஞ்சம் பாருங்க இந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், அதுங்களும் எல்லாம் கிண்ணத்தை எடுத்துகிட்டு ரெடியாக இருக்காங்க வீட்டில். அதனால நான் ஒவ்வொருத்தவங்களுக்காக வந்து ஊற்றி கொடுக்க பாருங்க. சாதனா நீட்டுறா, வாசனையாக இருக்கும்.
வாசனையாக இருக்கும் இது.
ஆனால் இது கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். ஏன்னா மற்ற நாளெல்லாம் மற்றவங்களாம் கொடுத்தா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. இப்போ எங்கள் அக்கா மாமா வீட்டிலேருந்து வரனால இப்போது நமக்கு இவ்வளோ.
வெள்ளிக்கிழமையா?
இப்போது அதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அடி பிடிக்கலாம், நல்லா இருந்திருக்கும்.
போதும்.
ஆமாம், அப்பாயை வர சொல்லுங்கள்.
ஏன் அடி பிடிச்சிருச்சா?
அப்பாய்க்கு ரொம்ப பிடிக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன் அடி பிடிச்சிருச்சா?
ம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்டுட்டு கிண்டலை, அதனால அதாயிடுச்சு. அவ்வளோதான்,
சூப்பராக இருக்கும்.
இல்லை இல்லை, வரேன் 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 வரேன்.
ரெடி ஆயிடுச்சு. சாதனா தான் பாருங்க எப்படி உட்காந்து எந்த போஸ்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான்னு. அடுத்து வந்துட்டு ரெண்டு வாரமாக வந்துட்டு கறி சமைக்கவே இல்லை. ஏன்னா நாங்கள் ஆசிரமத்துக்கு அண்ணி வீட்டுக்கு போனோம்ல, அங்கே சம் அங்கே சமைச்சு சாப்பிட்டு வந்ததோட சரி. வீட்டில் ஒன்றும் சமைக்கவே இல்லை. டெய்லி சாம்பார், அப்புறம் கோயிலுக்கெல்லாம் போகிறனால அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணலை. அதனால வந்து பார்த்திங்கன்னா அம்மா போய் இன்னைக்கு வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. சிக்கனும் அப்புறம் அந்த லாலிபப்பும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால சரி சிக்கன் குழம்பு வச்சுட்டு ஒரு கிலோ சிக்கன். எவ்வளோம்மா ஒரு கிலோ சிக்கன்?
ஒரு சிக்கன் ஒரு
ஒரு சிக்கன்
இரநூத்தி இருபது ரூபா.
இரநூத்தி இருபது ரூபா.
ஒரு கிலோ சிக்கனா?
ஆமாம், என்னம்மா அன்னைக்கெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி
ஆ ஏன் என்னன்னு தெரியல, வெயிலுக்கு இறங்குன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு கிலோ வந்து இரநூத்தி இருபது ரூபா தான்.
இரநூத்தி இருபது ரூபா. அதனால ஒரு கிலோ சிக்கனும் அப்புறம் லாலிபப்பு வாங்கிட்டு வந்தாங்க, அது தனியாக. அதனால அம்மா வந்துட்டு அப்படியே இந்த இது முடிஞ்ச உடனே அப்படியே குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொடி அடுப்பில் வந்து ஒலை போடலாம்.
அவ்வளோதான், இது சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாயிரும்.
இது சாப்பிட்டாலே அதுக்கு வயிறு ஃபுல்லாயிரும். நைட்டு எனக்கு சமைக்கிற வேலை இருக்காது. நைட்டு நான் இதே வச்சு ஓட்டிட்டு என் பிரச்சனையை முடிச்சுக்குவேன். ஆனால் வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி இங்கே எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அம்மா அப்படியே உட்காந்து அம்மா செய்ய வேண்டியதுதான். நாங்கள் அப்படியே இதை குடிக்கிறோம்.
அந்த பாருங்க மேலே தண்ணியாக வந்துருச்சு, அடியில் வந்து கட்டியாயிடுச்சு. இங்கிட்ட அம்மா, இங்கிட்ட நானும், அங்கிட்ட சாதனா, ரஞ்சித் அம்மா மட்டும் வேணான்னு சொல்லிட்டாங்க. இங்கிட்ட அப்பாய், அப்பாய்க்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி பாய் இருக்கு?
நல்லா இருக்கு.
வெல்லம் போட்டிருக்கு, அதனால நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
குடி பையே, குடி.
சர்க்கரை பண்ணுங்க, சர்க்கரை பண்ணுங்க,
அதனால ஆடுற மாதிரி அகல கிண்ணத்துல குடிக்கவும் எல்லாம் அப்படியே குடிக்கிறோம்.
சர்க்கரை பண்ணுங்க.
சாணம் இருட்டா தெரியல சாணம்,
அதானே தெரியும், நான் எந்திரிச்சு நிக்கல நினைச்சேன், நான் இருட்டாதான் தெரியுவேன்.
புகை வருது இல்லை, புகை வருது இல்லை.
உண்மை இருட்டா தெரியுதா? இங்கே அம்மா சமைக்குது. ஓகே, இப்படியே உட்காந்து மதியான சாப்பாடு நாங்களாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பரமேஸ்வரிக்கும் ஊற்றி கொடுக்கலான்ட்டு, பரமேஸ்வரியும் குடிப்பாங்க, அதனால பரமேஸ்வரிக்கு ஊற்றி கொடுத்துருக்கோம். கடம்பெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே வந்து இடத்த காலி பண்ணி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அப்படியே குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போதும் போல் எப்போதும் போல தான் சிக்கன் கிரேவி வச்சு ரசம் வைக்கலான்னு இருந்தேன். சரி நைட்டுக்கும் தேவைப்படும் அப்படின்றதுக்காக சரி குழம்பா வைக்கலாம் அப்படின்றதுக்காக குழம்பு வச்சு இன்னும் ரசம் மட்டும் வைக்கணும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா பாதி வதக்குனாங்க, மீதி குழம்பெல்லாம் வச்சது நான். அவ்வளோதான், இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து கொடியிருப்பில் ஒலை இருக்குது, எடுத்து போட்டு இங்கிட்டு வந்து அரிசி ஊறுது. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சாதம் வெந்துட்டுருக்கு. இந்த சைடு வந்து ஜில்லு முகிலுக்கெலாம் வந்துட்டு கோழி தலைக்கால் இந்த மாதிரிலாம் இருக்குங்க. இந்த சைடு வச்சுருக்கேன். இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து சாதம் வைக்கணும், இன்னும் லெக் பீஸ் வந்து வறுக்கணும். ஒரே அடுப்புங்கிறனால லேட் ஆகிடுச்சு. சரி கே ஒரு தான் அடுப்பை துஷ்டமாக பாருங்கள், அடுப்பு சூப்பராக எரியுது. அடுப்பு நல்லா இல்லைன்னா சரி கேஸில் வைக்கணும்னு பார்த்தேன், அடுப்பு நல்லா எரியுது. அதனால் சாதம் அதில் வெந்துட்டுருக்கு. பாருங்க, எல்லாம் வெயில் நிற்க முடியல. இப்போ தான் அழுக்கு பாத்திரம்லாம் அப்படியே எடுத்து போட்டேன். ஏன்னா சாயங்காலம் தண்ணின்றனால நாலு மணி நாலரைக்கெல்லாம் தண்ணி வந்துடும். தண்ணி வந்தால் பாத்திரத்தில் ஊறி வச்சோம்னா சீக் விளக்குறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்க வானம். சாதம் வெந்துருச்சு. சாதம் வடிச்சதுக்கப்புறம் அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றணும். பாருங்கள் லெக் பீஸ்க்கு வந்து லெக் பீஸ் இல்லை, இந்த பீஸ் மசாலாலாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வறுத்துக்கணும். மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் வந்து மைதா மாவு, இதெல்லாம் போட்டு கொஞ்சம் லெமன் ஊற்றிருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஊறி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுருந்தேன். இப்போ வந்து சட்டி காய வச்சு எண்ணெய் போட்டு பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான், வேலை முடிச்சாச்சு. ஆனால் ஒத்தடுப்புன்றனால வந்து டைம் வந்து ரொம்ப இழுத்துக்கும். மணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிடுச்சு. எல்லாம் கடம்புலாம் சாப்பிட்டனால யாருக்கும் இப்போதைக்கு பசிக்கலை. அதனால் வந்துட்டு நான் இவ்வளோ ஸ்லோவாக செஞ்சிட்ருக்கேன். இதே வந்துட்டு கடம்பு செய்யாமல் இருந்தால் எல்லாத்துக்கும் பசி எடுத்துரும், சீக்கிரம் இதாகும். கடம்பு சாப்பிட்டனால எல்லாரும் பொறுமையாக செய் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்துட்டு பொறுமையாக செஞ்சிட்ருக்கேன்.
நான் வந்து இதெல்லாம் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு பயப்படுவேன், நான் போட மாட்டேன். சாதனா அம்மா தான் போடுவாங்க. அம்மா வந்து சரண்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு சரி நான் செய்யலான்றதுக்காக சரி, ஆனால் கொஞ்சம் பயந்துட்டேன். ஏன்னா வந்துட்டு சாதனாலாம் வந்து பொறுமையாக எண்ணெயில் போடுவா, நான் வந்து டப்பு டப்புன்னு போடுவேன். அதனாலே கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் போடுறேன், இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துட்டு இன்னொரு அஞ்சு துண்டு இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். கரெக்டாக அஞ்சு பேர் இருக்கோம். அஞ்சு பேர்த்துக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் கனெக்ட் பண்ணி வறுத்தாச்சு. சிக்கன் லாலிபப் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே வந்து போன டைம் வந்து சித்தி கூட இருக்கும்போது நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் ஒன்றே அவ்வளோ காசாக இருந்துச்சு. ஆனால் நம்ம இப்படி வாங்கி சாப்பிட்டா வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம நிறையா பார்த்திங்கன்னா இதே நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டா ஒவ்வொரு பீஸ் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் வர மாதிரி வச்சுருக்கோம். இப்போ அவ்வளோதான், எதுவும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு. முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு அப்பாய் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ ரஞ்சிதம்மா, அம்மா, சாதனா மூணு பேரும் சாப்பிட்றாங்க. யாராச்சும் பாருங்களேன்.
பெரியம்மா தான் யாராவது ஒருத்தர் பாப்பாங்களா அப்படின்னு பார்த்தா.
நான் இங்கிட்டு இருந்து கேமரா இங்கிட்டு இருந்து போனை கொண்டுட்டு வந்துட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு அம்மா.
குழம்பு வந்து சூப்பரா இருக்கு. ம். அப்புறம் லாலிபப்பும் சூப்பரா இருக்கு,
நான் வைக்கல கீதா.
ம்
சூப்பரா இருக்கு. அப்புறம் இது கோழி ஈரல், அதுவும் சூப்பரா இருக்கு. ஏன்னா பெப்பர்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பரு.
அது கோழி சொல்லியிருக்கு, கோழிக்கறி வந்துருக்கு.
கோழிக்கறி அதெல்லாம் கோழிகள்லாம் நல்லா வெந்திருக்கு.
குழம்புல எழுந்துருச்சு.
குழம்பு ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாமே இன்னைக்கு சூப்பர். இன்னைக்கு என்னவோ சண்டே மாதிரியே தெரியுது, ஞாயிற்றுக்கிழமை மாதிரியே இருக்கு இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆனால் அன்னைக்கு புதன்கிழமை
ரெண்டு வாரம் ஆச்சு கறியெல்லாம் எடுத்து, அதனால தான் இன்னைக்கு போய் பஸ்ஸில் போய் வாங்கிட்டு வந்தேன். நம்ம வண்டி வந்து டிவிஎஸ் பஞ்சரு, அதனால வந்து சரி கதிர்கிட்ட சொன்னேன் பார்க்குறேன் பெரியம்மா, சரி நம்மளே பஸ்லேயே போயிடலான்னு போன பஸ்ஸில் போயிட்டு
திருவரம்பூர் போகணும் இங்கேருந்து. ஏன்னா பஸ்ஸு டைம்ன்றனால தான் நாங்கள் பஸ்ஸை எதிர்பார்க்காம வண்டியில் இந்த மாதிரி போகிறது. இருந்தாலும் அம்மா பஸ்ஸு எப்போ எத்தனை மணின்னு கேட்டுக்கிட்டு அம்மா போகிறப்ப பஸ்ஸில் போயிட்டு வரும்போது பஸ்ஸில் போயிட்டு இந்த தடவை வாங்கிட்டு வந்துட்டாங்க.
வேற எதுவும் வாங்க வேண்டியதில்லை. அதனால கறி மட்டும்னால போயிட்டு உடனே வாங்கிட்டு வந்துட்டேன்.
அம்மாவுக்கு பிடிச்ச மாங்காவோட தம்பி
ஆமா மாங்காய் என்னதான் குழம்பு சாப்பிட்டாலும் ஆனா உண்மையிலேயே கறி குழம்புலாம் சாப்பிடும்போது இந்த மாங்காய் உப்பு மாங்காய் போட்டு சாப்பிட்றப்ப செம்மையா இருக்கும்.
தம்பி பிரகாஷ் வந்து காலை வேலை வேலை பார்க்குறான். அதனால அங்கே யாரோ மாங்காய் வடு மாங்காய் மரத்தில் இருந்துச்சுன்னு சொல்லி தம்பி கொண்டு வந்தான்.
ம் கொண்டுட்டு வந்தோம்
ஆனால் நீங்கள் சாதனா வந்து ரசம் வச்சு சிக்கன் சாப்பிட்ருக்கா.
குழம்பு ஊற்றி சாப்பிடலான்னு பார்த்தேன். ரசம் வந்து வச்சிருக்கிறது ரொம்ப வாசனையா இருந்துச்சு. சரி நம்ம குழம்பு கூட அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து வேகமாக ரசம் ஊற்றிக்கிட்டேன். ரசமும்
லாலிபப்.
லாலிபப்பும்
லாலிபாப்பும் எடுத்துக்கிட்டேன். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சாதனாக்காக தான் வந்து ரசம் வைக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு வேளை கொல குழம்பு சாப்பிட்டானா நைட்டு வந்து ரசம் ஊற்றி தான் சாப்பிடுவா. அதுக்காக வீட்டில் எப்போதுமே வந்து ரசம் வச்சுருவோம். ரசம் நல்லா இருக்கா சானா?
சூப்பரா இருக்கு.
மாமா
சாப்பிடு.
இருங்க. ஐயோ, என் ரசம் அவ்வளோ பிடிச்சிருக்கா.
ஏய் ஏய்,
எங்கள் அம்மாவுக்கு வந்து ஊட்டிக்க தெரியாது, வாங்கிக்க தெரியாது அந்த அளவுக்கு.
வாங்கிக்கவும் தெரியாது, ஓடி விடவும் தெரியாது.
எங்களுக்கு ஊட்ட தெரியாது, குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி ஊட்டுவாங்க.
ரசமும் சூப்பரா இருக்கு.
நீ என்ன சாப்பிட்டா அடுத்த வாய உள்ள விட்டுச்சு மாமா.
ம் அங்கேயே தான் நல்லா இருக்கும்.
ம் சரி சொல்லு மாமா.
நல்லா இருக்கு. கோழி குழம்பு சூப்பரா இருக்கு.
லாலிபப்பு.
லாலிபாப்
ம் லாலிபப்
லாலிபாப்பும் சூப்பரா இருக்கு. எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு பீஸ் அது சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க,
ரெண்டு ரெண்டு பீஸ்னால அதனால சூப்பரா இருக்கும்.
நான் தான் சொன்னேன், கடையில் வாங்கினா நம்ம ஒவ்வொரு பீஸ் தான் வாங்கி சாப்பிட முடியும். இப்போ நம்ம வீட்டிலே வாங்கி செஞ்சதும் நல்லாயிருக்கு. எல்லாம் ரெண்டு ரெண்டு சாப்பிட்டோம்.
சூப்பரா இருக்கு.
வெயிலுக்காக நாங்கள் வந்து அவ்வளோவா சிக்கன் சமைக்கிறதில்ல. இன்றைக்கி தான் சமைச்சோம்.
கறியே சமைக்கிறது இல்லை,
க கறியே சமைக்கிறதில்ல. முன்னுக்கு மீன் விற்றுட்டு இருந்தாங்க, வாங்கினோம். இப்போ அதுவுமே சரியாக வாங்குறதே இல்லை.
பணம்.
அது ஆறு ஏழு லாலிபாப் வந்து கடையில் வச்சிருக்காங்க. அன்னைக்கு இரநூத்தி இருபது ரூபாயோ இரநூத்தி ஐம்பது ரூபா தானே இருந்தது, அப்படி வாங்கினோம்.
ம்
ஆனா இன்னைக்கு நான் வந்து ஒரு எட்டோ ஒன்பதோ இருந்துச்சு லாலிபாப்பு. நான் ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபானா நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன் அறுபது ரூபாய்க்கு. சாரி, கால் கிலோ தான் வாங்கினேன் அறுபது ரூபாய்க்கு. அதுலயே ஏழு எட்டு இருந்துச்சு. ஆஹ் பரவாயில்ல, கடையோட நம்ம எப்பதான் செஞ்சாலும் வீட்டுல செஞ்சா அது ஒரு இதுதான், நிறையாவும் கிடைக்கும், எல்லாம் சாப்பிட்ற மாதிரி டேஸ்டாவும் இருக்கும்.
ம் அவ்வளோதான் அவ்வளோதான், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சுச்சு.
பாய்.
பாய் அம்மா, பாய் பாய் பாய்.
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 சாப்பிடலாம்.
ம்.